லைவ் வீடியோ இது ஒரு திகில் கதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு தெரியுமா? என் டார்லிங் கீதாவை கூட்டிக்கிட்டு இந்த காட்டில் இருக்கிற பேய் வீட்டுக்கு தான் என்று தன் யூடியூப் லைவ் வீடியோவில் சொல்லி கொண்டிருந்தான் ரகு. ரகு, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குடா, ப்ளீஸ் இங்கேருந்து போயிடலாம் என்று அவன் கையை இறுக்கி பிடித்து கொண்டாள் கீதா. பயப்படாத பேபி, நான் தான் இருக்கேன்ல என்று மெதுவாக அந்த பாலடைந்த வீட்டின் உள்ளே நுழைந்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் இருந்த ஒருத்தன் யார் இந்த பக்கம் வந்தாலும் அவங்கள ஸ்க்ரூ டிரைவர் வச்சு குத்தியே கொன்னுடுவானாம். அதுக்கப்புறம் அவங்க ரத்தத்தை வச்சு இதுவரை கொன்னவங்க எண்ணிக்கையே எழுதுவானாம். ஒரு நாள் போலீஸ் அவனை ஷூட் பண்ணி கொன்னுட்டாங்களாம். அப்போது லைஃப்ல இருந்து ஆள் ஆளுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரகு, எனக்கு என்னமோ பயமாக இருக்கு, நீங்கள் வெளியே வந்துடுங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு. ரிப் இன் அட்வான்ஸ். இன்னொருத்தர், ரொம்ப தைரியம்தான் உங்களுக்கு. என்ன நான் சொல்கிறான் பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம். இன்னொரு ஆள், தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க ரகு, வெளியே வந்துருங்க. இப்படி பல பேர் தங்களது கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு அறையில் இருபத்தி ஏழு என்று சிவப்பு நிறத்தில் சுவற்றில் எழுதியிருந்தது. அதை பார்த்த கீதா பயத்தில் கத்த ஆரம்பிச்சாள். ரகு வேணாண்டா, இங்கிருந்து போயிடலாம், இந்த மாதிரிலாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஏதோ இங்கே சரியா படலை, ரொம்ப பயமா இருக்கு என்று கத்தினாள். ரகு கையில் இருந்த டார்ச் அப்போது ஆஃப் ஆனது. இருவரும் கேமரா ஃப்ளாஷ் வெளிச்சத்தில் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போ மெசேஜில், நான்லாம் அங்கே இருந்தால் பயந்தே செத்து போயிருப்பேன். இன்னொருவர், ரகு எனக்கு ஒரு ஆய் சொல்லு ப்ளீஸ். ஐயோ கீதா ரொம்ப பயப்படுறாங்க போல இருக்கே அப்படின்னு ஒருத்தர். எனக்கு தெரிஞ்சு அங்கே பத்து பேருக்கு மேலே இருக்கணும், சும்மா இவனுங்களாம் நடிக்கிறானுங்க. இப்படி ஆள் ஆளுக்கு எழுத ஆரம்பித்தார்கள். அப்போது படார் என்ற சத்தத்தோடு அந்த அறையின் கதவு அடைக்கும் சத்தம் கேட்டது. ரகு, கதவை யார் அடைச்சா? காத்துக்கு மூடி இருக்குமா? ப்ளீஸ்டா வாடா வெளியே போயிடலாம். சும்மா பொறு கீதா. அவன் சொல்லும் போதே அந்த அறையின் மூலையில் ஏதோ ஒரு உருவம் தெரிய ஆரம்பித்தது. ரகு, எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, அங்கே ஏதோ இருக்குது போல இருக்குடா. அது ஏதோ நிழல்டி. இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் இங்கிருந்து போறேன் என்று கதவு அருகில் சென்று கதவை திறக்க பார்த்தாள். ஆனால் கதவை திறக்க முடியவில்லை. அப்போது மெசேஜில், ரகு அங்கே யாரோ இருக்காங்க பாருங்க, ப்ளீஸ் அங்கே நிற்காதீங்க. இன்னொருத்தர், ரகு முன்னாடி போய் அது என்னன்னு பாரு. இன்னொருத்தர், இதெல்லாம் ஃபேக் வீடியோ. அந்த உருவம் மெல்ல அருகில் வர பயத்தில் கீதா கண்ணை மூடி ஆ என்று கத்தினாள். சர்ப்ரைஸ் என்ற சத்தம் வர மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள். ரகுவும் அவன் ஃப்ரெண்ட் ஆதி கையில் கேக்கோடு நின்று கொண்டிருந்தான். சர்ப்ரைஸ்! ஆமா, உன்னை வச்சு ஃப்ராங்க் பண்ணினோம், ஹாப்பி பர்த்டே என்று ரகு கேக்கை அவளுக்கு ஊட்டினான். மெசேஜில், ஓ பர்த்டேவா, ஓகே ஓகே ஹாப்பி பர்த்டே. இன்னொருவர், ஒரு நிமிஷம் நானே பயந்து போயிட்டேன் போ. இன்னொருவர், அப்படியே ரியல் மாதிரியே இருந்துச்சு. ஆமாம், அந்த கதவை அடைச்சதெல்லாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி அந்த கதவை எப்படி அடைச்சான்னு தெரியல, பட் ஒரு நொடி நானே பயந்துட்டேன் என்று பதில் மெசேஜ் அனுப்பிவிட்டு, டேய் ரகு, கதவை நான் அடைக்கவே இல்லையாடா என்றான் அவன் ஃப்ரெண்ட். அப்போ யார் ஆதி அடைச்சா? டேய் ரெண்டு பேரும் மறுபடியும் என்னை பயமுறுத்தாதீங்க என்றாள் கீதா. அப்போது அந்த அறை முழுவதும் ஜில் என்றானது. ரகு, இங்கே என்னடா நடக்குது? தெரியலடா, ஆனால் யாரோ நம்மளை பின்னாடி நிற்கிற மாதிரி இருக்கு எனக்கு. எனக்கும் அப்படிதான்டா இருக்கு. மறுபடியும் மெசேஜில், ஓ இப்போ எங்களை மறுபடியும் ஃப்ராங்க் பண்ணுறீங்களா? இன்னொருவர், நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்களா? இன்னொருவர், வேகமாக அங்கேருந்து வெளியே வந்துடுங்க. இன்னொருவர், ஃபேக் வீடியோடா அதெல்லாம். அப்போது லைவ் வீடியோ சட்டென்று கட்டானது. ரகு, வீடியோ ஆஃப் ஆயிடுச்சுடா. ரகு, என் கழுத்தில் யாரோ கை வைக்கிற மாதிரி இருக்கு, ப்ளீஸ் இதெல்லாம் ஃப்ராங்க்குன்னு சொல்லுடா. நிஜமாக என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியலடா என்று அவன் சொல்லும்போதே அவன் கழுத்தில் யாரோ ஸ்க்ரூ டிரைவர் வைத்து குத்த அவன் ரத்தம் அருகில் இருந்த கீதா முகத்தில் தெரித்தது. அவள் பயத்தில் கத்தும் முன் அவள் கழுத்திலும் ஸ்க்ரூ டிரைவர் குத்தியது. அதை பார்த்த ஆதி அங்கிருந்து பயந்து ஓட ஆரம்பித்தான். காட்டுக்குள்ளே வழி தெரியாமல் சுற்றி சுற்றி ஓடினான். ஒரு கல்லில் கால் தடுக்கி கீழே விழுந்தான். அப்படியே மயங்கி போனான். காலையில் எழுந்தபோது அவன் ரோட்டுக்கு சற்று தொலைவில் இருந்தான். உடனே அங்கிருந்து எழுந்து ரோட்டுக்கு சென்றான். அவன் உடம்பில் அங்கங்கே அடிபட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. பின் ஒரு ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறி போலீஸ் ஸ்டேஷன் சென்றான். அங்கு நடந்ததையெல்லாம் சொல்லி அந்த வீட்டுக்கு போலீஸை அழைத்துச் சென்றான். அங்கு ரகு, கீதா இருவரின் உடலும் கிடந்தது. அதை பார்த்த ஆதி பயங்கரமாக அழுதான். பின் இரவு எடுத்த வீடியோவை போலீசிடம் காட்டினான். ஏண்டா உங்களுக்கெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா என்று கத்தினார் அந்த இன்ஸ்பெக்டர். ஏன் சார், இந்த வீட்டில் அந்த கொலைகாரன் செத்த பின்னாடி ரெண்டு பேர் மர்மமாக செத்து போயிருக்காங்க, இப்போ மறுபடியும் ரெண்டு பேரா? அப்போது ஆதி சுவற்றை கவனித்தான். அதில் இருந்த இருபத்தேழு இப்போது இருபத்தி ஒன்பது ஆகியிருந்தது. நாட்கள் நகர்ந்தது. ஆதி ரகு இல்லாமல் வீடியோ போட ஆரம்பித்தான். அப்பொழுது மெசேஜில், நல்ல வேளை ஆதி உங்களுக்கு எதுவும் ஆகலை. இன்னொருத்தர், பாவம் ரகு கீதா. இன்னொருவர், we miss you Raghu, rest in peace. இங்கு போலீஸ் ஸ்டேஷனில், சார் அந்த காட்டில் இருக்கிற வீட்டில் நிஜமாவே பேய் இருக்கா என்ன? தெரியலையா, எல்லாம் நம்ம உயிரை வாங்கத்தான் வரானுங்க, ஒரு குழு கூட கிடைக்க மாட்டேங்குது. சார் அப்போது இந்த கேஸ் க்ளோஸ் பண்ணியா, இவனுங்க போய் திமிரெடுத்து சாகிறதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் என்றார் இன்ஸ்பெக்டர். ஆதி லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவன் அம்மா வந்து அவன் நெற்றியில் திருநூறு பூசினார். அம்மா, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று நெற்றியை துடைத்தான். நான் இப்படி விழுந்து விழுந்து சாமி கும்பிட போய்தான் நீ இப்போ உயிரோட இருக்க, இல்லை நீயும் ரகு கூட செத்து போயிருப்ப என்று சொல்லிவிட்டு சென்றார். ஆதிக்கு ரகு நினைவு வர அவனுடைய பழைய வீடியோவை பார்த்து கொண்டிருந்தான். ரகு, உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டா என்று யோசித்தவன் கிளம்பி அந்த காட்டில் இருந்த வீட்டிற்கு சென்றான். அங்கு ரகு இறந்து போன இடத்தை பார்த்து, நீயும் நானும் எவ்வளவு சந்தோஷமா இந்த சேனல் ஆரம்பித்தோம், எவ்வளவு வீடியோ ஒன்றா போட்டோம், வீடியோ ரீச் ஆன பின்னாடி நீ என்னை விட்டுட்டு ஏன்டா உன் லவர் கூட போன?
இனிமே நீயும் உன் லவ்வர் மட்டும் சேனல் பார்த்துக்குவோம்னு ஏன் சொன்ன? அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேனலை மட்டும் இல்லாமல் உலகத்தை விட்டே தூக்கிட்டேன். ரகு அந்த வீட்டில் எந்த கொலை விழுந்தாலும் போலீஸு க்ளோஸ் பண்ணிடும் தெரிஞ்சுதான் உங்கள் ரெண்டு பேரையும் அங்கே வர வச்சேன். உங்கள் ரெண்டு பேரையும் பேய் கொன்னுடுச்சுன்னு நானே கொன்னுட்டேன். ஆனால் ரகு எப்படி அந்த கதவு தானாக அடைச்சதுன்னு மட்டும் இன்னும் எனக்கு தெரியலடா என்று நினைத்து கொண்டிருந்தான் ஆதி. அப்போது அந்த சுவற்றில் இருந்த இருபத்தி ஒம்பது முப்பதாக மாறியிருந்தது. அது என்ன என்று பார்க்க ஆதி அருகில் சென்றான். அப்போது ஆதி கழுத்தில் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் குத்தியது.